ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்னைக்கு நம்ம Jayanthi Narayan palace, JNP, பழைய GST road, Irumbuliyur, கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் இருக்கிற JNP Jayanthi Narayan sir பேலஸில் இன்றைக்கி நம்ம செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் MP பெருமதிப்பிற்குரிய திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் தலைமையில் வட்டக்கழக செயலாளர் ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் MP திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் தலைமையில் வட்டக்கழக செயலாளர் ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. எல்லாருமே வந்து இந்த பகுதியில் முக்கியமாக வட்டக்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. பலதரப்பட்ட ஆலோசனைகள், மக்கள் பணிகள், சேவைகள் எல்லாமே இங்கே எல்லாருக்குமே பகிர்ந்து கொள்ளப்பட்டது. ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. இவங்க எல்லாருமே வட்டக்கழக செயலாளர்களாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கெடுத்து கொண்டவர்கள். மேலும் இந்த கூட்டத்தில் பலவிதமான ஆலோசனைகள், கட்சி நிர்வாகிகள், கட்சி தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்றாக கூடி இந்த ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது தாம்பரம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் MP ஐயா அவர்களுடைய மாமனார் இறைவனுடைய பொற்பாத கமலங்களில் சேர்ந்திருந்தாங்க. அன்னாரது குடும்பத்தை இழந்து வாழும் அனைவருக்கும் நம்மளுடைய அனுதாபங்களையும் ஆழ்ந்த இரங்கலையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அவர்களுக்கு இறைவன் என்றென்றும் பக்கபலமாக துணையாக இருந்து அவரது இழப்பை தாங்கிக் கொள்ளும் சக்தியையும் அவர்களுக்கு எல்லா நலமும் வளமும் அருள் செய்யணும்னு நம்ம எல்லாருமே அவங்களுக்காக வேண்டிக்கிறோம். அதாவது செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய திரு முன்னாள் MP ஐயா திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களும் குடும்பத்திலையும் அவர்களுடைய மாமனாரை
தொகுதி கழகத்தின் சார்பிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் தொகுதி கழகத்தின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை இங்கே சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய போற்றுதலுக்குரிய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், இந்த கழகத்தை இன்றைய தமிழ்நாட்டிலேயே நம்முடைய மாவட்டத்திலேயே எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற அளவுக்கு கழகத்தினர் அத்துணை பேரையும் ஒருங்கிணைத்து ஒற்றுமையுடன் நடத்தி வருகின்ற ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், நாமெல்லாம் அன்போடு அழைக்கின்ற சிட்லப்பாக்கத்தார் என்று நாம் அன்போடு அழைக்கின்ற வழக்கறிஞர் கிருஷ்ணபாக்கம் ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவரும் முன்னாள் அமைச்சருமாகிய என்னுடைய அன்பிற்கினிய TKM Chinnaiya அவர்களே, பகுதி கழகத்தினுடைய அன்பிற்கினிய அருமை தம்பி PK Parasuraman அவர்களே, செயலாளரும் முன்னாள் நகரமன்றத்தினுடைய உறுப்பினரும் மாவட்ட இளைஞருடைய செயலாளரும் என்னுடைய பாசத்திற்குரிய அருமை தம்பி ஆற்றல் மிக்க எல்லா செய்யன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் செம்பாக்கம் சிங்கப்பாக்கம் பகுதியினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் மோகன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் ஆற்றல் மிக்க அருமை சகோதரர் பெருங்களத்தூர் பகுதியினுடைய பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் சீனுபாபு அவர்களே, கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய மாணவர்களுடைய செயலாளர் ஆற்றல் மிக்க அருமை தம்பி சாந்தகுமார் அவர்களே, மாவட்டத்தினுடைய மருத்துவருடைய செயலாளர் டாக்டர் பாலாஜி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி மாணவர் அணியினுடைய இணைச் செயலாளர் தில்லைராஜ் அவர்களே, முன்னாள் பேரூராட்சியினுடைய செயலாளர் சம்பத்குமார் அவர்களே, முன்னாள் நகர்மன்றத்தினுடைய உறுப்பினரும் மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணைச் செயலாளருமாகிய என்னுடைய அன்பின் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினருமாகிய அருமை சகோதரர் சம்பத் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய பொருளாளர் என்னுடைய அன்பிற்குரிய முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் கோபிநாதன் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய துணைச் செயலாளர் TR கையா அவர்களே, கூட்டுறவு வங்கியினுடைய தலைவர் என்னுடைய பாசத்திற்குரிய அருமை தம்பி TLR Chandramani அவர்களே, மகளிர் அணியினுடைய செயலாளர் ஆற்றல் மிக்க அருமை சகோதரி லோகநாயகி அவர்களே, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் என்னுடைய அன்பு சகோதரி சாரதா அவர்களே, சுசிலா அவர்களே, மலர்லட்சுமி அவர்களே, அன்பு சகோதரி அமுதா அவர்களே, மற்றும் இங்கே பத்மா அவர்களே, மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய இந்த கழகத்தினுடைய ஆணிவேர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகி முன்னாள் நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர் அன்பு தம்பி கோட்டைசாமி அவர்களே, மற்றும் பேரணியை சேர்ந்த உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களுடைய பகுதியினுடைய ஆற்றல் மிக்க அவைத்தலைவர் செயல் விட்டிருந்தால் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் கிழக்கு பகுதி சார்பாக என்னுடைய பணிவான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய வருத்தத்தை இங்கே தெரியப்படுத்தவில்லை என்றாலும் கூட, ஏனென்றால் தன்னுடைய மாமனார் இன்றைக்கு இறந்த சூழ்நிலையில் கூட கட்சி பணியே என் பணி என்று தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய மாமனாரை பற்றி உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். இங்கே 5 நிமிடம் பேசியிருக்கின்றார். நான் நகர செயலாளராக இருந்த 6 வருட காலம் கிட்டத்தட்ட கொரோனாவுக்கு முன்னாடி எப்பொழுது சென்றாலும் அவருடன் பேசிவிட்டு தான் செல்வேன். இருக்கின்ற அத்தனை பேருமே அவர் பரிச்சயமாக பழகக்கூடியவர். அப்படிப்பட்ட நல்லவர், எல்லோருக்கும் இனிமையாக பேசக்கூடியவர். பொதுவா என்ன சொல்லுவாங்க, பெரிய விஐபி பெரிய எம்ஜிஆர் அம்மா இந்த விஜயகாந்த் கூட செத்தார் பார்த்துருக்கோம். ஆனா பெரிய மாபெரும் தலைவர்கள் அவர்தான். ஆனா ஐயா சுந்தரம்பிள்ளை அவர்கள் இறந்து அவருடைய இறப்பு அவருடைய இல்லத்திலிருந்து சுடுகாடு வரையில் செல்கின்ற நிகழ்ச்சி அங்கே கலந்து கொண்டவர் பார்த்திருந்தால் மலர் படுக்கை போன்ற ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன். அங்கிருந்து மலர் படுக்கை செல்வது போன்று ஒரு நிகழ்ச்சி அமைந்தது. எந்த அளவுக்கு அவர் தன்னுடைய வாழ்நாளிலே மற்றவர்களுக்கு நல்லதை செய்திருப்பார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவருடைய இறப்பு சோகமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவர் இன்றைக்கு தெய்வமாகிவிட்டார். அவருக்கு நாம் இந்த நேரத்திலே நன்றி செலுத்தியிருக்கின்றோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட இன்றைக்கு கட்சி பணிதான் தன்னுடைய முதல் பணி என்று நம்முடைய மாவட்ட செயலாளர் இந்த தொகுதியினுடைய வட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். எங்களெல்லாம் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு நாடாளுமன்றமாக அழைத்து பேசினார்கள். அப்படி அழைத்து பேசுகின்ற நேரத்திலே அன்றைக்கு அவர் கூறினார்கள், பிடிப்போம், சோர்ந்து விடாதீர்கள் என்று கூறினார்கள். அப்படி அவர் சொன்னதற்கு நிறைய அர்த்தம் இருக்கிறது. ஏனென்றால் நாம் 2019 நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தோம். அப்படி சந்தித்த நேரத்தில் நாம் ஒரு பெரிய கூட்டணியாக இருந்தோம். அன்றைக்கு நம்முடன் பாரதிய ஜனதா இருந்தது, பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது, விஜயகாந்த் கட்சி இருந்தது, இப்படி எல்லா கட்சியும் சேர்ந்து அன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் என்ன ஆனால் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் பெற்ற வாக்கு சதவீதம் 20% வாக்குகளை இன்றைக்கு பெற்றிருக்கின்றோம். ஏனென்றால் அன்றைக்கு 5 கட்சி கூட்டணியே, இன்றைக்கு நம்ம கூட கூட்டணியே கிடையாது. தனி மனிதராக இன்றைக்கு எப்படி புரட்சி தலைவி அம்மா 2014லயும் 2016லயும் அன்றைக்கு எப்படி அவர்கள் தனியாக தேர்தலை சந்தித்தாரோ அதே போன்று இன்றைக்கு தேர்தலை தனியாக சந்தித்த பெருமை எடப்பாடியார் அவர்கள் சந்தித்தார். அப்படி சந்தித்து இந்த 20% ஓட்டுகளை பெற்றார்னா அது மாபெரும் வெற்றி தான். நீங்களா உண்மையா உழைச்சிருக்கீங்க.
உழைக்கிறவருடைய விலைதான் இன்னைக்கு திமுக. ஆனா நம்ம 19லிருந்து 20% ஓட்டுகளை பெற்றிருக்கிறோம். ஆக உங்களுடைய உழைப்பு இந்த 3 ஆண்டு காலத்திலே நம்முடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என்ன ஆணையிட்டாலும் அதை சிறமே கொண்டு அது போராட்டமா இருக்கட்டும், அல்லது என்ன ஒரு நிகழ்ச்சிக்கு வரணும், அது எடப்பாடியார் வருகிற நிகழ்ச்சி, எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் நாம் அத்துணை பேரும் கலந்து கொண்டு சேர்த்துக்கிறோம். இப்படி நம்ம கட்சிக்காக இந்த 3 ஆண்டு காலம் எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட ஆளுங்கட்சி போல நம்முடைய மாவட்ட செயலாளர் தலைமையை நாம் செயல்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே தான் இன்றைக்கு நம்முடைய ஓட்டு சதவீதம் இன்றைக்கு 1% அதிகரித்திருக்கின்றது. அண்ணன் எடப்பாடியார் கூட அன்றைக்கு சொன்னார்கள், எல்லாரும் ஒரு கோரிக்கை வச்சாங்க, ஆனா பிஜேபி விட்டு வந்தது நீங்க நல்லதுங்க, நம்ம மக்கள்லாம் ரொம்ப இந்த நேரத்தை நம்ம மேல நீங்க ஆட்சி காலத்திலே செய்த அத்தனையும் இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு சிறப்பா வந்து இன்றைக்கு பாராட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று அத்தனை பேர் சொன்னாங்க. ஒரு சிலர் சொன்னாங்க, நீங்க வந்து கொஞ்சம் கூட்டணி கொஞ்சம் சரியா வச்சுட்டீங்கன்னா நம்மளை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எடப்பாடியார் அவர்கள் கடைசியாக பேசும்போது சொன்ன வார்த்தை இதுதான், நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் கூட்டணியை நான் 2020 தேர்தலுக்கு முன்னால் உருவாக்கி காட்டுவேன். நம்முடைய கூட்டணி தான் பெரிய கூட்டணி, அதுதான் வெற்றி கூட்டணி என்று அன்றைக்கு எடப்பாடி அவர்கள் சொன்னார். நான் எதற்காக சொல்லுகின்றேன் என்றால், 2026 தேர்தலில் இன்னைக்கு இதை வச்சு பார்க்காதீங்க. 2019 தேர்தலில் நம்ம 14 சட்டசபை தொகுதிகள் தான் ஜெயிச்சோம். ஆனா இன்னைக்கு தனியா நின்று 12 சட்டசபை தொகுதிகளை ஜெயிச்சிருக்கோம். இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வரப்போகிறார். அதற்கு அத்தனை பேரும் இருக்கிற வட்ட செயலாளர் தான் நம்முடைய மாவட்ட செயலாளர் அடிக்கடி சொல்லியிருக்கார். ஒரு வட்ட இறங்கி வந்து ஒரு வட்ட செயலாளர் செய்கின்ற வேலையை செய்தார். ஒரு புக்கை கொண்டு போய் கொடுத்தோம்னா ஒரு ஒரு புக்லையும் என்னென்ன என்கிட்ட சொல்ற வட்ட செயலாளர் சொல்றாங்க. ஒவ்வொரு புக்லையும் யார் யார் எப்படி பண்ணிருக்காங்க, எப்படி செக் பண்றாங்கிறத ஒரு ஒரு புக்குக்கும் அரை மணி நேரம் செலவு செய்து பார்க்கிறாங்க. ஏன்னா நம்ம கட்சி திருப்பி ஆட்சிக்கு வரணும். நம்ம கட்சி ஆட்சிக்கு வரணும்னா இந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பண்ணி சிறப்பாக நடைபெற்றால்தான் அதை நம்மால் செய்ய முடியும் என்பதை அவர் உற்று நோக்குகின்றார். அந்த வகையிலே நாம் என்றைக்கும் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த தாம்பரம் தொகுதி எழுதி வச்சுங்க, ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, இந்த தடவை தாம்பரம் தொகுதியில நாம தான் ஜெயிக்க போறோம். குறைஞ்சது 50,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்க போறோம். ஏன்னா நீங்க எங்க போனாலும் நம்ம வந்து வெற்றி வந்து நம்ம உழைத்ததற்கான பேர் கிடைக்கும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே எடுத்துச் சொல்லி, இங்கே நம்முடைய VKP Narayanan அவர்கள் இந்த மண்டபத்தை புதுசாக கட்டினாரு. நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் வந்து திறந்து வச்சார். இந்த மாவட்டத்தோட திருக்கரத்தால் இன்னைக்கு நம்முடைய கட்சி நிகழ்ச்சி முதல் நிகழ்ச்சி நடத்துவதற்கு இந்த அளவுக்கு நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மாவட்டத்தினுடைய எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணைச் செயலாளர் VKP Narayanan அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
ஆமாம் சார், யூடியூப் சார். சொல்கிறேன் சார்.
நன்றி. மத்திய பகுதியினுடைய செயலாளரும் மாவட்ட இளைஞரணி செயலாளராகிய
ஓம் வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் லதா. நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி நம்ம JNP palace Irumbuliyur, Jayanthi Narayanan palace, Irumbuliyur, கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 மிக சிறப்பாக ஐயாவுடைய தலைமையில், அதாவது செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய முன்னாள் MP திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் தலைமையில் வட்டக்கழக செயலாளர் ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. பலவிதமான கருத்துக்கள் மற்றும் கொள்கைகள் மக்களுக்கும் மற்றும் சேவைகள் செய்வதற்கும் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நிர்வாகிகள், வட்ட செயலாளர்களுக்கு பகிர்ந்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது இந்த மாபெரும் கூட்டத்தில். இந்த கூட்டத்தில் பங்கெடுத்துக்கிறதுல நம்ம யூடியூப் சார்பாக நாமளும் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஐயா, அதாவது செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் MP திரு ராஜேந்திரன் ஐயாவுடைய மாமனார் இறைவனுடைய பொற்பாத கமலங்களில் சேர்ந்திருந்தார். அதனால் அவருக்கு அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அவருடைய இழப்பை தாங்க முடியாமல் இருக்கிற உறவினர்கள் எல்லாருக்குமே இறைவன் நல்ல ஒரு ஆறுதலையும் அதே மாதிரி அவர் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனைக்காகவும் ஒரு 2 நிமிஷம் எல்லாருமே எழுந்து நின்று அவருக்கு வணக்கத்தை செலுத்தினார்கள். மௌன அஞ்சலி.
செய்திருக்காரு. அவரையும் இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியில வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக நம்முடைய முன்னாள் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவர் TKM Chinnaiya அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
அத்தனை பேர் அவர்கள் இப்போது அத்தனை பேரிடத்திலும் ஆய்வு செய்திருக்கிறார்கள். நான் மிக வேகமாக சென்னையிலே ஒரு அறிவுரைகளை ஏற்று நீங்கள் எல்லாம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி மிக வேகமாக நான் செல்ல வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்னைக்கு நாம செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய முன்னாள் MP திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களுடைய தலைமையில் வட்டக்கழக செயலாளர் ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. நாம் ஏற்கனவே JNP Jayanthi Narayanan பேலஸில் நாம் நிறைய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் பதிவிட்டே வந்துட்ருக்கோம். அந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்பாக இன்றைக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் MP பெருமதிப்பிற்குரிய திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களுடைய தலைமையில் மாவட்ட வட்ட கழக செயலாளர் ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பலவிதமான கருத்துக்கள், ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. கட்சி நிர்வாகிகள் மேலும் பொதுமக்களுக்கு என்னென்ன வகையில் எல்லாருமே மக்கள் சேவைகளில் செயல்படணும், அவர்களுடைய குறைகளை கண்டறிந்து அவர்களுக்கு நாம் எப்படி உதவி செய்யணும் அப்படின்றது விழாவினுடைய சில நொடிகள்லேயே ஐயாவுடைய, அதாவது மேற்கு மாவட்ட கழக செயலாளர், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் MP ஐயா அவர்களுடைய மாமனார் இறைவனுடைய பொற்பாத கமலங்களில் அடைந்திருந்தார். அவருக்கு மௌன அஞ்சலி செலுத்தும் விதமாக 2 நிமிடங்கள் எல்லாரும் மரியாதை செலுத்தினாங்க. அதற்கு பிறகு கட்சி நிர்வாகிகள் மேலும் அடுத்தடுத்த பொறுப்புகளில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தராக ஆலோசனைகள் நிறைய வழங்கினார்கள், அறிவுரைகளும் வழங்கினார்கள். மேலும் இந்த கூட்டம், ஆலோசனை கூட்டம் என்பதும் ஆலோசனைகளை வழங்கி மென்மேலும் மக்கள் சேவைகளை எப்படி சிறப்பாக செய்வது, அவர்களுடைய குறைகளை கண்டறிந்து அவர்களுக்கு எப்படி உதவி செய்வது, மேலும் கட்சியினுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், இந்த கருத்துக்களை எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டு இந்த ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற இடம் நம்ம பார்த்தோம்னா JNP Jayanthi Narayanan palace, பழைய GST road, Irumbuliyur, கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. 400 பேர் அமரும் வகையில் அமைக்கப்பட்ட முழுவதும் குளிர் சாதனம் பொருத்தப்பட்ட மேரேஜ் ஹால் மற்றும் 150 பேர் அமர்ந்து உணவருந்தும் வகையில் அமைக்கப்பட்ட AC dining hall, lift, generator மற்றும் குளிர் சாதனம் வசதியுடன். உரிமையாளர் MJF lion VKP Narayanan sir DME. Cell number 9444089555. Cell number 9444089555. இந்த நம்பரில் நீங்கள் ஜெயந்தி நாராயணன் பேலஸில் உங்கள் வீட்டு விசேஷங்களை நீங்கள் அங்கே கொண்டாடணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் விழாக்களை ஜெயந்தி நாராயணன் பேலஸில் நீங்கள் கொண்டாடலாம். நம்ம யூடியூப் சார்பாக இன்றைக்கு மாவட்ட கழக, அதாவது வட்ட கழக செயலாளர் ஆலோசனை கூட்டம் தலைமை ஐயா செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் MP ஐயா அவர்களுடைய தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது.
ஐயாவுடைய மாமனார் அவங்க இறைவனுடைய பொற்பாத கமலங்களில் அடைந்திருந்தார்கள். அன்னாரது ஆன்மா சாந்தி அடையணும்னு அவருக்காக அவருடைய குடும்பத்தில் இழந்து வாடும் அனைவருக்காகவும் நாம் வேண்டிக்கிறோம். அவர்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலையும் இறைவன் அவர்களுக்கும் அவருடைய ஆன்மா சாந்தி அடையவும் வேண்டி வந்திருந்த கழக நிர்வாகிகள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள், ஆலோசனை கூட்டத்துக்கு வந்திருந்த வட்டக்கழக செயலாளர்கள் எல்லாருமே அவர்களுக்கு மரியாதை செலுத்தினாங்க. மேலும் ஐயா அவர்களை பற்றி, அதாவது மேற்கு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் MP ஐயா அவர்கள் அவங்களுடைய குடும்பத்தில் எவ்வளோ விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் சாதாரண இழப்பில்லை, அவங்களுடைய மாமனாருடைய இழப்பும் அவர்களும் கட்சிக்கும் கட்சியோட உறுப்பினர்கள், நிர்வாகிகள், மேலும் கட்சியில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் பொதுமக்களுடனும் அவ்வளோ ஒரு எளிமையாக பழகக்கூடியவர் அவருடைய மாமனார். மேலும் மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்னலமற்ற ஒரு தலைவர் அப்படின்னு அவரை நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருத்தர் இன்றைக்கு இழந்து வாடும் ஐயா செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் MP ஐயா அவர்களுக்கு நிச்சயமாக நம்ம எல்லாருமே ஒரு நல்ல ஒரு ஆறுதலாக இருந்து அவருடைய இந்த வருத்தம் ஒரு பேரிழப்பை அவர்களுக்கு ஈடு செய்ய முடியாத வந்து இழப்பை இருந்தாலும் கூட கட்சி ஆலோசனை கூட்டத்துக்கு வந்து வட்டக்கழக செயலாளர் ஆலோசனை கூட்டத்துக்கு வந்து தலைமை ஏற்றும் இந்த விழாவை மற்றும் ஆலோசனைகள் வழங்கி மாவட்ட கழக செயலாளர் செங்கல்பட்டு மாவட்டம் முன்னாள் MP ஐயா நம்ம கூட இருந்து அவர்கள் ஆலோசனைகள் வழங்கியது உண்மையிலேயே பிரம்மாண்டமாக இருந்துச்சு, பிரமிப்பாகவும் இருந்துச்சு. பெருமதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய திரு TKM Chinnaiya sir ஐயா அவர்களும் கலந்து கொண்டு மிக பரபரப்பான ஒரு சூழ்நிலையில நிறைய வேலைகளுக்கு இடையிலேயும் வாழ்த்துக்களை வழங்கி சில ஆலோசனைகள், முக்கியமான ஆலோசனைகளையும் வழங்கி இந்த வட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டத்தில் பங்கெடுத்து கொண்டு ஒரு சில நிமிடங்கள் இருந்தாலும் கூட நிறைய ஆலோசனைகளை நம்ம மக்களுக்கும் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கும் ஆலோசனை கூட்டத்தில் வழங்கி சிறப்பித்தார்கள். அடுத்தடுத்த கட்சி நிர்வாகிகள் ஒவ்வொருத்தர்களாக இருந்து கட்சி அதாவது வட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசனைகள் மற்றும் அறிவுரைகள் வழங்கி மென்மேலும் மக்களுக்கு எப்படியெல்லாம் சேவை செய்யலாம் அப்படின்றத அவங்க எல்லாருக்குமே எடுத்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நம்ம இந்த மாபெரும் இந்த வட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு செய்த பெருமதிப்பிற்குரிய செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் MP ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மறுபடியும் ஒரு முறை ஐயாவுடைய மாமனார் அவர்களுடைய இழப்பு பேரிழப்பு அன்னாரது குடும்பத்துக்கும் அமைதியும் சாந்தியும் கிடைக்கவும் அவரது ஆன்மா சாந்தி அடையவும் எல்லாம் வல்ல பரம்பொருள் இறைவனிடமும் இறைவியிடமும் நாம் வேண்டிக்கிறோம். மேலும் இந்த ஆலோசனை கூட்டம் பல முடிவுகள், முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஆலோசனைகள் அறிவுரைகள் வழங்கப்பட்டு சிறப்பான முறையில் இந்த கூட்டம் நிறைவு பெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் நாமும் நம்ம யூடியூப் சேனல் வழியாக இந்த ஆலோசனை கூட்டத்தை நம்ம வீடியோ எடுத்ததில் உண்மையிலே நம்ம நன்றி சொல்கிறோம் கட்சி நிர்வாகிகள் மற்றும் நம்மை அழைத்தவர்கள் அனைவருக்கும். Thank you so much.